ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய மாதமான செப்டம்பர் மாதத்திற்கான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது, மேலும் இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாதம் மாதம் ஒவ்வொரு விதமான கிரக நிலைகளும் மாற்றம் பெறும். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் மாறும். இந்த 4 கிரகங்களுடைய நிலைகளை வைத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களை கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கான கிரக சூழ்நிலைகளின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மேசராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா புதிதாக வரக்கூடிய மாதம் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது தான் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில் வரக்கூடிய புதிய மாதம் மேசராசி அன்பர்களுக்கு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேசம் ராசி நேயர்கள், அதாவது ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசினா மேசராசி தாங்க. இந்த மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் 5ல் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க. எப்பயுமே புதனும் சூரியனும் சேரும் பொழுது புதாத்திய யோகம் அப்படின்றது ஏற்படும். இந்த புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்திருப்பதால மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, அது குடும்பம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேலை ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை கல்வி ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்பவே யோசித்து புத்திசாலித்தனமாக தான் முடிவெடுப்பீங்க. ஏன்னா புதன் அறிவுக்காரகன். இவர் சூரியனோடு உங்களுக்கு சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யோசித்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. அதே நேரம் இந்த மாத இறுதியில் நீங்கள் கடனாக கொடுத்த பணமாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பணமாக கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, நீங்கள் அதை கடனாக வேறு யார்கிட்டயும் வாங்க போகிறீங்க அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கீங்க அப்படின்னா மாத இறுதியில் தாங்க உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாதத்தின் முதல் பாதியில் உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனாலுமே கூட ஏதாவது ஒரு விஷயம் வீட்டில் ஒருவேளை வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா குழந்தைகளுக்கு திருமணம் இருக்கும், ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த செலவுகளை ஈடுகட்டுறதுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இல்லை நீங்கள் யார்ட்டையாவது பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, உங்களுடைய பணம் தான் ரொம்ப நாளாக வரவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கீங்களா, அதற்கான முயற்சிகளை எல்லாம் மாதத்துலேயே ஆரம்பிச்சிடுங்க. ஃபஸ்ட்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது அந்த மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய பணம் கைக்கு சேர்ந்துடும். ஒருவேளை நீங்கள் யார்ட்டையாவது கடன் தொகையாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கூட அந்த கடன் கூட உங்களுக்கு கிடைக்கிறது மாத இறுதியில் தாங்க கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து தான் செயல்பட்டாகணும்.
அதாவது பிள்ளைகளுக்காக இந்த டைமில் நிறைய செலவானது ஏற்படும். ஏன்னா 5ல் வந்து சூரியனும் புதனும் இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனுக்காக, அதாவது குழந்தைகளுடைய கல்விக்காக இருக்கலாம், மருத்துவ செலவாக இருக்கலாம், குழந்தைகளுக்கு திருமணம் கூட நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். இது போல் எதுவாக இருந்தாலுமே இந்த டைமில் பிள்ளைகளுக்காக அப்படின்னு ஒரு தனி தொகையானது செலவாகும். இந்த ஒரு செலவுகளை ஈடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வருமானத்தை நோக்கி வந்து அடுத்த கட்ட நோக்கி பயணிக்க போகிறீங்க. அதே போல தாங்க இப்போ திருமணமாகி பல காலம் ஆயிடுச்சு, இன்னும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அதற்கான முயற்சிகளில் ட்ரீட்மெண்ட்டில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காகவும் நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய வேண்டி வரும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு அந்த விஷயத்தில் இந்த மாதத்தில் தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படும். சொல்லப்போனால் இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அதிக அளவு செலவு செய்ய வேண்டியதாங்க இருக்கும். மேலும் 5ல் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு முன்கோபம் மட்டும் இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கோபம் தேவையில்லாத ஒரு கோபம், அதாவது பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு மேசராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த டைமில் பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பேசுனீங்க அப்படின்னாலுமே கூட அது தவறுதலாக போய் முடியறதுக்கு தான் அதிக அளவு வாய்ப்புகளானது காணப்படுது. முடிந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயங்களை சரியான நோக்கத்தோடு இருக்கணும், நேர்மறையான ஒரு எண்ணத்தோட நேர் வழியில் வந்து பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் அப்படிப்பட்ட விஷயம் சமூகத்திற்கு இப்போ தேவையில்லாதது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் சமுதாயத்தில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வந்து போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு தாங்க போகணும். உங்களுடைய நேர்மையானது இந்த டைமில் வந்து மிகப்பெரிய பாதிப்பில் தான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தாங்க திருமண வாழ்க்கையிலையும் திருமண உறவுலையும் நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோடு நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், பிரச்சனைகளை வந்து பெருசாக்கிக்காதீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது. அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் வந்து 7வது வீட்டுக்கு போகிற வரைக்குமே உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுக்கணும், கோவப்படக்கூடாது. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நினைவில் வைத்துக்கோங்க. பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னெலாம் தெரியாதுங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு பெண்ணின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை நிச்சயமாக ஏற்படும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. ஒருவேளை வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க, பணிபுரியக்கூடிய இடத்துல கூட பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக இளைஞர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளானது காத்துட்ருக்கு. அதனால் மேசராசி என்பர்களாகிய இளைஞர்கள் கூட ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகுதான் சுக்கிரன் வந்து 7வது வீட்டுக்கு வந்து மாறப்போகிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கேதுவோடு சேர்ந்து 6ல் வந்து இருந்துட்டுருக்காங்க. 6ல் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை துணை வழியில் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் தான் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க.
அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இந்த டைமில் இருக்குது. ஸோ கிரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து சாதகமாக இருக்கிறதுனால இது போன்ற செலவுகள் வந்து அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தாங்க வந்து கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 3ல் வந்து இருக்கிறாரு. அதுவும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படாதுங்க. சொல்லப்போனால் ராசி அதிபதி 3ல் இருக்கும் பொழுது நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆக்டிவாக வந்து இருப்பீங்க, சுறுசுறுப்பாக வந்து செயல்படுவீங்க. அதாவது இந்த டைமில் தான் வாழ்க்கையை பற்றியே உங்களுக்கு ஒரு புரிதல் உணர்வானது ஏற்பட போகுது. ஓகே, இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனப்பான்மையை வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒருவேளை நீங்கள் வேலை விஷயம் காரணமாக ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றம் செய்யலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தாராளமாக செய்யலாம். இந்த டைமில் இடமாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இது போல் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. மொத்தத்தில் மேசராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன ஸ்டெப் வேணால் எடுத்து வைங்க, என்ன முயற்சிகள் வேணால் செய்யுங்க, அது எல்லாமே உங்களுக்கு தாங்க நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது மாற்றங்களின் மூலமாக மிகப்பெரிய அதிசயத்தை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே கூட மன தைரியத்தோடு நீங்கள் அதை எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும், சமாளிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கான்ஃபிடெண்ட்டாக தான் இருக்க போகிறீங்க. அதுக்கான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே நேரம் தாங்க கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் வந்து விட்டு கொடுத்து போங்க. பிரியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த டைமில் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துட்டீங்க அப்படின்னா போதுங்க, அது எல்லாமே வந்து தடைப்பட்டு போயிடும். எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய பொறுமையாக தான் இருக்க போகுது. முன்கோபம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படுறதுனால எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. எல்லாரும் எப்படி இருக்கிறாங்களோ அதே போல் நம்மளும் இருந்துட்டு போயிட்டோம்னா நமக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. முக்கியமாக முடிவுகள் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த டைமில் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முடிவுகளும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. செப்டம்பர் 18க்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து இருக்குங்க. ஸோ இது போல் வந்து மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து நடந்து முடியுங்க. ஸோ இதுதான் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கூட அது மாத இறுதியில் நிச்சயமாக வந்து நடக்கும். இது போன்ற கிரக மாற்றத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான். ஸோ ஜோதிடம் அந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது அந்த டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்ம ஈஸியாக வந்து தப்பிச்சுக்கலாம்.
மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.